வணக்கம், Gauthaman, psychologist from Chennai. நான் போன வீடியோவில் உடல் பலமாக இருந்தால் மனசும் பலமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும், அமைதியாக இருக்கும், வாழ்க்கைக்கு ஒத்துழைக்குன்னு பார்த்துருந்தோம். எப்படி வந்து பலமான மனசு வாழ்க்கைக்கு ஒத்துழைக்குன்றதை இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். அந்த எக்ஸாம்பிளுக்கு ஒரு மூணு பேரை கூப்பிடலாம். ஒன்று சிங்கம், ஓநாய், குள்ளநரி. இவங்க மூணு பேரை பார்த்தீங்கன்னா மூணு பேர் வாழ்க்கை போராட்டமான வாழ்க்கை. ஒன்று காட்டில் உயிரோட வாழ போகிறோன்னு ஒரு போராட்டம், இன்னொன்று உணவுக்கான போராட்டம். ஸோ நம்ம உணவுக்கான போராட்டத்தை நம்ம எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். உணவுக்கான போராட்டம் பார்த்தீங்கன்னா என்ன வழிமுறை அப்படின்னா வேட்டையாடும் முறை. சிங்கம் சிங்கள வேட்டையாடும், ஓநாய் கூட்டமாக வேட்டையாடும், குள்ளநரி தனியாக வேட்டையாடும். ஏன் காட்டில் வாழ்கிற எல்லா மிருகமும் மூணு பேரும் ஒரே காட்டில் தான் வாழ்கிறாங்க, ஆனால் விதவிதமாக வேட்டை முறை வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த உடல் அமைப்பு. சிங்கம் பலமாக இருக்கிறனால அந்த மனசு அது பலமாக உணர்றனால அது தனியாக போய் வேட்டையாடுற அளவுக்கு தைரியத்தை கொடுக்குது, சக்தியை கொடுக்குது. ஒரு ஓநாய்க்கு வந்து அந்த பலம் இல்லை அப்படின்னு நம்புறதுனால கூட்டமாக தான் வேட்டையாடினா பெட்டராக இருக்கும் அப்படின்னு அது ஒரு சக்தியை கொடுக்குது மனசு. குள்ளநரி ரொம்ப சின்னதாக இருக்கனால ஸோ கூட்டமாக முடியாது, தனியாக வேட்டையாட முடியாது, அதனால கண்ணிங்க வேட்டையாடலாம் அப்படின்ற ஒரு பலத்தை வந்து மனசு கொடுக்குது. ஸோ அந்த உடலில் வந்து மனசு நம்பணும், எந்த அளவுக்கு பலமாக இருக்குது நம்பும் போது அதோடைய செயலை வந்து ரொம்ப இயல்பாகவும் ரொம்ப தைரியமாகவும் நம்பிக்கையாக செய்கிற மாதிரி மனசு வந்து உதவி புரியுது. ஸோ இதே தான் நம்ம வாழ்க்கையில நடக்குது. நம்ம உடல் பலமாக இருக்கும்போது நம்மளும் வந்து ரொம்ப தைரியமாக பல செயல்கள் செய்ய முடியும். அது வேலையாக இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், இல்லை வாழ்க்கையில் அதை அச்சீவ் பண்ணுறதா இருக்கலாம். எதுவாக இருந்தாலுமே வந்து இந்த உடல் பலமாக இருக்குன்னு ஒரு மனசு நம்பும் போது பல விதமான ஸ்கில்ஸோ, பல விதமான ஸ்ட்ராட்டஜியோ, பல விதமான முயற்சிகளோ நம்மளால் பண்ண முடியும். ஸோ அதுக்கு நம்ம கண்டிப்பாக மனசை பலமாக வச்சுக்கணும், அதுக்கு உடல் பலமாக இருக்கணும். ஸோ எப்படி வந்து உடல் பலமாக வச்சுக்கணும் எப்படி அப்படின்னா, நம்ம என்ன ஒரு பாடி பில்டர் மாதிரி இருக்கணுமா, ஒரு கும்ஃபு கராத்தே மாதிரி பண்ணணுமா, அப்படியெல்லாம் கிடையாது. ரொம்ப சிம்பிளாக இந்த உடலை ரொம்ப சோர்வு இல்லாமல் எந்த அளவுக்கு நம்ம அன்றாட வாழ்க்கையை ஒரு ஒரு தொய்வு இல்லாமல் நடத்த முடியுமோ அந்த அளவுக்கு அந்த உடலை வந்து ரொம்ப ஆக்டிவாக பலமாக சுறுசுறுப்பாக வச்சுக்கணும். அதுக்கு எந்த மாதிரி ஒரு எக்ஸசைஸ் பண்ணணுமோ அந்த மாதிரி ஒரு வேலைகளை செஞ்சு பாடியை வந்து நம்ம ஆக்டிவாக வச்சுக்கணும். அப்படின்னும் போது மனசு வந்து ஓகே, இந்த உடல் வந்து எல்லா வேலையும் செய்ய தயாராக இருக்குது, இதுக்கு வந்து சோர்வு இல்லை, தொய்வு இல்லை, ஸோ அப்போ நம்ம இந்த உடலை வச்சு நம்ம நிறைய விஷயம் பண்ண முடியும் மனசு நம்பும் போது நம்ம எடுத்து வைக்கிற எல்லா முயற்சிக்கும் உடல் வந்து அதுக்கேற்றமான ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜியோ ஒரு ஸ்கில்லோ என்ன மாதிரி ஒரு தகுதி வேணுமோ அது எல்லாமே நம்மளுக்கு அந்த மனசை வந்து வழிநடத்தும், ஏற்படுத்தி கொடுக்கும். இது இந்த மாதிரி ஒரு மனசு என்ன பண்ணும், உங்களுக்கு ஒரு ஆனந்தத்தை கொடுக்கும், அமைதியை கொடுக்கும், மன அழுத்தத்தை எடுத்துரும், வாழ்க்கையில் என்றைக்கும் ஒரு வெற்றியை கொடுக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம உடல் உடலை பேணி காக்கும் போது மனசை தானாகவே நம்மளை பார்த்துக்கும். ஸோ நம்ம மனசை உடலோடு சேர்த்து பேணி காப்போம். நன்றி, வணக்கம்.